சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது கல்வி உளவியல், எஜுகேஷ்னல் சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜி, எஜுகேஷ்னல் மெத்தடாலஜி இதை இரண்டாக பிரித்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவரைக்கும் இந்த கல்வி உளவியல் பகுதியில் உளவியலில் பயிற்சி வகுப்பு பதினைஞ்சு முடிச்சிருக்கிறோம். எஜுகேஷன் மெத்தடாலஜியில் நான்கு பயிற்சி வகுப்பை முடிச்சிருக்கிறோம். ஸோ இன்றைய பயிற்சி வகுப்பு சைக்காலஜியில் பதினாறு. நம்மளுக்கு இருக்கக்கூடிய டாபிக் கற்பனை, இமேஜினேஷன். ஸோ இதனை குறித்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதனை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த பயிற்சி வகுப்பானது கொடுக்குறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்கிறோம், இந்த சைக்காலஜிக்கு ஸ்டடி மெட்டீரியலானது தயார் பண்ணி நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். சைக்காலஜியில் உங்களுக்கு இரண்டு வால்யூம், இரண்டு தொகுதிகள் நம்ம என்ன செய்கிறோம், இந்த சைக்காலஜிக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு மூல நூல்கள், இங்கிலீஷில் இருக்கக்கூடிய புத்தகம் மூன்று, தமிழில் இருக்கக்கூடிய புத்தகம் மூன்றுன்னு சொல்லி ஆறு புத்தகங்களை முழுமையாக தொகுத்து இந்த ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் பேங்க்கு டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஷின் பேங்க் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு எஜுகேஷ்னலாக இருக்கட்டும், அதே மாதிரி சைக்காலஜியாக இருக்கட்டும், ரெண்டையுமே இணைத்து நாற்பது தேர்வுகள், நாற்பது டாபிக், சரிங்களா? ஒரு டாப்பிக்கில் ஹண்ட்ரட் கொஷின்கிற கான்செப்டில் நாற்பது டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி அதில் கொஷின் நம்ம கிரியேட் பண்ணி கொஷின் பேங்க் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நாற்பது டாப்பிக்கை தொடர்ந்து அடுத்து வந்து நம்ம பண்ணக்கூடிய பகுதி தேர்விற்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக என்ன செஞ்சுருக்கிறோம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எஜுகேஷ்னலும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜியில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் சொல்லி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு தௌசண்ட் கொஷின் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் சொல்லி ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் சொல்லி இந்த கான்செப்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொஷின் பேங்க் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆன்சர் செக் பண்ணிகிட்ருக்கோம். அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. அந்த மெட்டீரியலை தொடர்ந்து கொஷின் பேங்க், இது போக ஃப்ரீ டெஸ்ட் பேஜ், வாரத்தில் இரண்டு நாட்கள் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜானது இரண்டு தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி பகுதியிலிருந்து, இன்னொன்று எஜுகேஷ்னல் ப்ளஸ் ஜிகே இதில் இருந்துன்னு சொல்லி இரண்டு தேர்வுகள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அது போக ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஜூன் பதினாறுலேருந்து ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம், ஜூன் பதினாறுலேருந்து. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நம்முடைய சுபிக்குழுவினுடைய நோக்கம் நான் பல வீடியோக்களில் சொல்லக்கூடியது தான், படிக்க வேண்டிய பகுதியை தொகுத்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனராக, மெட்டீரியலாக, கொஷின் பேங்காக, டெஸ்ட்டாக நம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான ஆண்டாக மாறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுற பட்சத்தில். ஸோ இப்போ டா டாபிக் போயிடலாம். கற்பனை. ஸோ அந்த கற்பனையினுடைய வகைகள் என்ன? கற்பனையினுடைய வகைகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது மேல் ஆக்க கற்பனை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றும் ஆக்க கற்பனை, படைப்பு கற்பனை, பயன்வழி கற்பனை, அழகுணர் கற்பனை சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வகைகளானது பிரிக்கப்படுகிறது. ஸோ மீளாக்க கற்பனைனா என்ன? முன்னர் அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் நம் கண்முன், சரிங்களா, கொணர்ந்து இருத்தி அதை உணர்தல் இவ்வகை கற்பனையாகும். சரிங்களா? அப்போ மீளாக்க கற்பனைனா என்ன? முன்பு அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் நமது மனக்கண் முன் கொண்டு வந்து இருத்தி அதை உணர வைக்கக்கூடிய கற்பனையின் வகை மீளாக்க கற்பனை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த மீளாக்க கற்பனையை வேறு எவ்வாறு அழைக்கலாம்னா நினைவு கற்பனை, நினைவு என்று அழைக்கலாம். ஸோ இரண்டாவது ஆக்க கற்பனை. ஆக்க கற்பனைனா என்ன? பழைய புலன் காட்சியில் இருந்து பெறப்பட்ட சாயல்களையும் அவற்றினின்று பெறப்பட்ட எண்ணங்களையும் புதிய முறையில் அமைத்தலே ஆக்க கற்பனையாகும். ஸோ இந்த ஆக்க கற்பனை என்பது பழைய புலன்காட்சியில் பெறப்பட்ட சாயல்களையும் அவற்றிலிருந்து பெறப்பட்ட எண்ணங்களையும் புதிய முறையில் அமைத்தல். எடுத்துக்காட்டு, ஒரு கதாசிரியர் தனது நேரடி அல்லது மறைமுக அனுபவங்களை அப்படியே வெளிப்படுத்தாமல் அவற்றை புதிய கோணத்தில் அல்லது முறையில் கோர்வையாக அமைக்கும் போதுதான் அது சிறு கதையாக தோற்றம் கொள்கிறது. இத்திறனை ஆக்க கற்பனை என்று கூறுகிறோம். இலக்கியமும் நுண்கலைகளும் அறிவியலில் தோன்றும் புது கோட்பாடுகளும் ஆக்க கற்பனையின் விளைவுகள். பின்பற்றும் ஆக்க கற்பனை. ஸோ அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றும் ஆக்க கற்பனை.
வேறொருவரின் கற்பனை படைப்பை நாம் பெற்று உணர்ந்து அனுபவித்தல் பின்பற்றும் ஆக்க கற்பனை ஆகும். வேறொருவருடைய கற்பனை படைப்பை நாம் பெற்று உணர்ந்து அனுபவித்தல் பின்பற்றும் ஆக்க கற்பனை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு உதாரணம் என்ன? புலவன் ஒருவனது கவிதையை படித்து அதன் நயத்தை உணர்கையில் அக்கவிஞனை நாம் அவனது படைப்பு உலகில் பின்பற்றுகிறோம். ஸோ இந்த எடுத்துக்காட்டை கொடுத்தக்கூடிய இது எந்த வகை கற்பனைக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்கலாம். அடுத்து கிரியேட்டிவ் இமேஜினேஷன், படைப்பு கற்பனை. நம் கற்பனையின் உதவி கொண்டு நாமே ஒரு சிறுகதை அல்லது கவிதையை படைத்தாலோ ஒரு ஓவியத்தை தீட்டினாலோ அக்கற்பனையை படைப்பு கற்பனை என்று அழைக்கிறோம். படைப்பு கற்பனை பயன்வழி கற்பனையாகவோ அழகுணர் கற்பனையாகவோ இருக்கலாம். ஸோ இந்த படைப்பு கற்பனை என்பது பயன்வழி கற்பனை அல்லது அழகுணர் கற்பனை அதோடு இருக்கலாம். அப்போ பயன்வழி கற்பனைனா என்ன? இது சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. பயன்வழி கற்பனை என்பது சில கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது. குறிப்பிட்ட ஓர் இலக்கையுடைய ஒரு புது வழியை கண்டுபிடிப்பதே இவ்வகை கற்பனையின் நோக்கமாகும். அறிவியல்களில் பயன்படுத்தப்படும் கற்பனை இவ்வகையை சார்ந்தது. நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம். அறிவை அறிவியலில் பயன்படுத்தக்கூடிய கற்பனை வகை எது கேட்டாங்கன்னா பயன்வழி கற்பனை. கற்பனையின் அடிப்படை அனுமானித்தல் ஆகும். பொறியியல் வல்லுநர் ஒரு ஆற்றை கடக்க எத்தகைய பாலம் அமைக்கலாம் என்று சிந்திக்கும் பொழுது பயன்வழி கற்பனையை உபயோகிக்கிறார். அவர் கற்பனையின் போக்கு அறிவியல் விதிகளுக்கு உட்பட்டதாகவே இருத்தல் வேண்டும். அடுத்து அழகுணர் கற்பனை. அழகுணர் கற்பனையில் இத்தகைய கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. கட்டுப்பாடு இருந்தால் அது பயன்வழி கற்பனை. கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாதது அழகுணர் கற்பனை. இந்த கற்பனை எத்திசையிலும் எந்த முறையிலும் செல்லலாம். இக்கற்பனையின் நின்று எழும் படைப்பு அழகு உணர்ச்சியை தூண்டக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பொதுவாக கற்பனை என்று சொல்லும் பொழுது அழகுணர் கற்பனையவே நாம் குறிக்கிறோம். கற்பனை என்று சொல்லும் பொழுது எதை குறிக்கிறோம்னா அழகுணர் கற்பனை என்பதையே நாம் குறிக்கின்றோம். அழகுணர் கற்பனையின் வளர்ச்சி நிலைகள் என்ன? அழகுணர் கற்பனையின் வளர்ச்சி நிலையானது மூன்று நிலைகளை உடையது. ஒன்று பாவனை நிலை, மூன்று முதல் ஆறு வயது வரை இருக்கக்கூடியது பாவனை நிலை. இரண்டாவது துணிவு நிலை, எட்டு வயது முதல் பனிரெண்டு வயது வரை அல்லது பதிமூன்று வயது வரை இருக்கக்கூடியது துணிவு நிலை. மூன்றாவது குறிக்கோள் நிலை, பதினான்கு முதல் பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறோம், அழகுணர் கற்பனையினுடைய வளர்ச்சி நிலைகள். அழகுணர் கற்பனை வளர்ச்சி நிலைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மூன்று. ஸோ அதே மாதிரி அழகுணர் கற்பனை வளர்ச்சி நிலைகளில் தவறானதை தேர்ந்தெடுனா பாவனை நிலை, துணிவு நிலை, குறிக்கோள் நிலை. ஸோ இதில் தவிர்த்துட்டு வேற எது இருந்தால் அது தவறு. அதே மாதிரி பொறுத்துக, தவறானவற்றை தேர்வு செய்க, சரியானவற்றை தேர்வு. எப்படினாலும் உங்களுக்கு வினாக்கள் கேட்கலாம். ஸோ பாவனை நிலை என்பது மூன்று முதல் ஆறு வயது, துணிவு நிலை என்பது எட்டு வயது முதல் பனிரெண்டு அல்லது பதிமூன்று, குறிக்கோள் நிலை என்பது பதினான்கு முதல் பதினெட்டு அல்லது பத்தொன்பது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமை கருத்து, கான்செப்ட், பொதுமை கருத்து. எளியவை, சிக்கலானவை, பொருட்கள், பொருட்களின் கற்பனை பொருட்கள் பற்றியவை, கூறுகள் பற்றியவை, பண்புகள் பற்றியவை, தொடர்புகள் பற்றியவை பொதுமை கருத்து. ஸோ முதல் பொதுமை கருத்து எளிமையான பொதுமை கருத்து, சிம்பிள் கான்செப்ட். எளிமையான பொதுமை கருத்து, ஒரே ஒரு பொது பண்பை மட்டும் கொண்டவை, எளிமையான பொது கருத்து. நீல நிறம், சதுரம், முக்கோணம். ஸோ இது இதற்கு எடுத்துக்காட்டு. ஒரே ஒரு பொது பண்பை மட்டும் கொண்டவை, எளிமையான பொதுமை கருத்து. சிக்கலான பொதுமை கருத்து, காம்ப்ளெக்ஸ் கான்செப்ட். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பண்புகளை கொண்டவை, சிக்கலான பொதுமை கருத்து. பாருங்க எடுத்துக்காட்டு, சிறிய நீல நிற சதுரக்கட்டை. சிறிய என்பது ஒரு பண்பு, நீல நிறம் என்பது ஒரு பண்பு, அதே மாதிரி சதுரக்கட்டை என்பது ஒரு பந்து பண்பு. அப்ப இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பண்புகளை கொண்ட சிக்கலான பொதுமை கருத்து. சிறிய நீல நிற கட்டை இதற்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி கால் பந்தாட்ட குழு திருமணம். மூன்று பாருங்க, பொருட்களை பற்றியவை, கான்செப்ட் ஆஃப் அப்ஜெக்ட். புத்தகம், வீடு, கார். பொருட்களின் கூறுகள் பற்றியவை, நேர்மை, எளிமை, சொரசொரப்பு. அதாவது பொருட்களின் பண்புகள் பற்றியவையாக கூறப்படுகிறது, பொருட்களின் பண்புகள் பற்றியவை. ஸோ அடுத்து பாருங்க, பொருட்களின் தொடர்புகள் பற்றியவை. இதை விட இது பெரியது, அதை விட உயரமானது. ஸோ இது எடுத்துக்காட்டு.
கற்பனை பொருட்கள் பற்றியவை. கற்பனை பொருட்கள் பற்றியவையில் பாருங்க, உலகில் உள்ளனவற்றை பற்றி மட்டுமன்றி கற்பனை பொருட்கள் பற்றி பொது கருத்துக்களையும் நம்மால் தோற்றுவிக்க முடியும். எடுத்துக்காட்டு சொர்க்கம், நரகம், அணு, வான்வீதி. சிக்கலான பொதுமை கருத்தினுடைய வகைகள் என்ன? சரிங்களா? டைப்ஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்செப்ட், சிக்கலான பொதுமை கருத்தின் வகைகள். ஒன்று, இணை பொதுமை கருத்தின் வகைகள். ஸோ கணிதத்திலும் அறிவியலிலும் பயன்படுத்தப்படுவது இணை பொதுமை கருத்தாகும். ஸோ மெயினானது குறிப்பெடுத்துக்கோங்க. கணிதத்திலும் அறிவியலிலும் பயன்படுத்தப்படுவது இணை பொதுமை கருத்து. எடுத்துக்காட்டு பசு, வீடு. முக்கிய பண்புகள் ஏதேனும் ஒன்றை மட்டும் கொண்ட பொதுமை கருத்து. எடுத்துக்காட்டு இரண்டு சிவப்பு வட்டங்கள் அல்லது இரண்டு நீல சதுரங்கள், காஃபி அல்லது டீ, குளிர்பானம் அல்லது சூடான பானம். இது இதற்கு எடுத்துக்காட்டு. மூன்றாவது தொடர்பினை குறிக்கும் பொதுமை கருத்துக்கள். தொடர்பை குறிக்கக்கூடியது ஒரே மாதிரியான உருவங்கள், ஒரே எண்ணிக்கையில் கொண்ட அட்டைகள். அட்டைகளின் ஓரத்தில் காணப்படும் கோடுகளின் எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையிலான உருவங்களை கொண்டவை. இரு புள்ளிகளுக்கு இடையிலான தொலைவு. ஸோ இது ஃபுல்லாமே இதற்கு எடுத்துக்காட்டாக அமையக்கூடிய இரு புள்ளிகளுக்கு இடையிலான தொலைவு. திசை வேகம், விசை போன்றவை. அடுத்த டாபிக் பாருங்க, பொதுமை கருத்துக்கள் உருவாகும் முறை. பொதுமை கருத்துக்கள் உருவாகக்கூடிய முறையில் முதல்ல பாருங்க, பொதுமை கருத்துக்கள் உருவாதல், பொதுமை கருத்துக்களின் பொருள் விரிவடைதல் என்ற இரு இணைந்த செயல்களை விளக்கி வேறுபடுத்தி காட்டியவர் யாருன்னா ஆசுபல். அதே மாதிரி புருனரின் பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை. ஸோ முதல் படிநிலை பாருங்க, புருனரின் பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை கோட்பாடு. ஸோ முதல்ல செயல்படு நிலை, பிறப்பு முதல் இரண்டு வயது வரை. இரண்டு உருவக நிலை, அதாவது படிம நிலை சொல்லுவோம், மூன்று முதல் ஏழு வயது வரை. மூன்று குறியீட்டு நிலை, எட்டு முதல் பதினான்கு வயது வரை. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதற்கான எடுத்துக்காட்டு. ஸோ அப்படியே என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பெடுத்துக்கோங்க. பயனுள்ள பகுதி. ஸோ என்ன செஞ்சுக்கோங்க, ஒவ்வொன்றையுமே உங்களுடைய குறிப்பேட்டில் குறிப்பெடுத்துக்கோங்க.
குழந்தைகள் தங்கள் வயதுக்கு ஏற்ற அனுபவங்கள் மூலம் தாமாகவே எல்லாவற்றையும் கண்டறியும் முறையே சிறந்த கற்றல் முறையாகும். சிறந்த கற்றல் முறைன்னா என்ன? குழந்தைகள் தங்கள் வயதுக்கு ஏற்ற அனுபவங்கள் மூலம் தாமாகவே எல்லாவற்றையும் கண்டறியக்கூடிய முறை. அதே மாதிரி பாருங்க, கெர்ஸ்டிக் முறை என்பது செய்து கற்றலை அடிப்படையாக கொண்டது. ஃப்ரூனரின் கொள்கைப்படி தொடக்க நிலை பள்ளி அளவில் குழந்தைகள் தாமாகவே எல்லாவற்றையும் செய்து நேரடி அனுபவங்கள் மூலம் கற்க வேண்டும். யாருடைய கூற்று? ஃப்ரூனர். ஃப்ரூனரின் கொள்கைப்படி தொடக்க நிலை பள்ளி அளவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தாமாகவே எல்லாவற்றையும் செய்து நேரடி அனுபவங்கள் மூலம் கற்க வேண்டும். அதே மாதிரி இடைநிலை பள்ளி அளவில் படங்கள், அதாவது பிக்சர்ஸ் சொல்லுவோம், மாதிரிகள் மாடல்ஸ், அதே மாதிரி செய்து காட்டல் மூலம் கற்க முடியும். இது யாரு? இடைநிலை பள்ளி அளவில். அதே மாதிரி உயர்நிலை பள்ளி பார்க்கும் பொழுது குறியீடுகள் அதிகம் பயன்படுத்தும் விரிவுரை முறை கையாளப்பட வேண்டும். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது, அதை மெயினாக குறிப்பெடுத்துக்கோங்க. கிளவுஸ் மெயிர் படிநிலைகள் என்ன? கிளவுஸ் மெயிர் படிநிலையானது புலனீடான நிலை, மீண்டும் உணரும் நிலை, வகைப்படுத்தும் நிலை, முறையான அல்லது கருத்தியல் நிலை என்று நான்கு நிலைகளை குறிப்பிடுகிறார். இவரது கருத்து ஆங்கிலத்தில் சிஎல்டி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கான்செப்ட் லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட். சிஎல்டினா என்ன? Concept learning and development. யாருடைய கருத்து? கிளவுஸ் மெயிர். பொதுமை கருத்து கற்பித்தலுக்கான வழிமுறைகளை உருவாக்கியவர் யார்? அடுத்த பகுதி பொதுமை கருத்து கற்பித்தலுக்கான வழிமுறைகளை உருவாக்கியவர் டீசெக்கோ. டீசெக்கோ என்பவர் உருவாக்கினார். தற்கருத்து என்ற சொல் முதன் முதலில் லெக்கி என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் கார்ல் ரோஜரின் நெறிசாரா அறிவியல் பகர்தல் மூலம் பரவலாக அறியப்பட்டது. மிக முக்கியமான பாயிண்ட்டு, அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தற்கருத்து என்ற சொல்லானது முதன் முதலில் லெக்கி என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்பு கார்ல் ரோஜரின் நெறிசாரா அறிவியல் பகர்தல் மூலம் பரவலாக்கப்பட்டது. தன்னை பற்றி ஒருவன் கொண்டுள்ள மனப்பான்மைகள், உணர்ச்சிகள் போன்றவற்றின் தொகுப்பே தற்கருத்து எனப்படும். தற்கருத்துனா என்ன? தன்னை பற்றி ஒருவன் கொண்டுள்ள மனப்பான்மைகள், உணர்ச்சிகள் போன்றவற்றின் தொகுப்பே தற்கருத்து எனப்படும்.
பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி கொள்கை, ஜீன் பியாஜே இவருடைய அறிதிறன் வளர்ச்சி என்று பார்க்கும் பொழுது ஜீன் பியாஜே சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த உளவியல் அறிஞர். அறிதல் உளவியல், குழந்தை உளவியல், ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கோட்பாடுகளை கூறியவர், மனித மனதை ஆய்வு செய்தவர். அறிவு கட்டமைப்பு, அறிவின் செயல், அடிப்படை அறிவு திறன்கள், உறிஞ்சுதல், பார்த்தல், அடைதல் மற்றும் பின்பற்றுதல். ஸோ இது இவருடைய கோட்பாடு. அறிவு கட்டமைப்பு, காக்னிட்டிவ் ஸ்ட்ரக்சர் ஸ்கீமா சொல்லுவோம். அறிவு கட்டமைப்பு, அறிதிறன் வளர்ச்சி செயல்பாட்டினுடைய உட்கூறுகள். ஒன்று தன்வயப்படுதல் தன்வயப்படுதல் இரண்டு பொருத்துதல், மூன்று இணங்குதல், நான்கு ஒருங்கமைதல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அறிதிறன் வளர்ச்சி செயல்பாட்டினுடைய உட்கூறுகள். இணங்குதலுக்கான நடத்தையை சமநிலைப்படுத்துதல் என்று கூறியவர் யார்? இணங்குதலுக்கான நடத்தையை சமநிலைப்படுதல் என்று கூறியவர் ஜீன் பியாஜே. பியாஜே. ஒரு பொருளை பற்றி அறிய அதை உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கையாளுதல் ஸ்கீமா என்கிறோம். ஸ்கீமானா என்ன? ஒரு பொருளை பற்றி அறிய அதை உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கையாளுதல் ஸ்கீமா அல்லது அறிவுத்திறன் கட்டமைப்பை விளக்கியவர் ஜீன் பியாஜே. ஸ்கீமா அல்லது அறிவுத்திறன் கட்டமைப்பை விளக்கியவர் யாருன்னு கேட்கலாம், ஜீன் பியாஜே. இந்த பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலைகள் என்ன? நான்கு படிநிலைகளை கூறுகிறார். ஒன்று புலன் இயக்க நிலை, ஜீரோ முதல் இரண்டு வயது வரை இருக்கக்கூடியது புலன் இயக்க நிலை. இரண்டு செயலுக்கு முற்பட்ட நிலை, இரண்டு முதல் ஏழு வயது வரை. மூன்று புலனீடான செயல் நிலை நிலை ஏழு முதல் பதினொன்று வயது வரை. நான்கு கருத்தியல் நிலை, பதினொன்று முதல் அதற்கு மேல். சரிங்களா? ஸோ அப்போ இந்த பியாஜே அறிதிறன் வளர்ச்சி படிநிலைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா நான்கு. அதில் முதல் படிநிலை புலன் இயக்க நிலை, வயது கேட்டாங்கன்னா ஜீரோ முதல் இரண்டு வயது. இரண்டு செயலுக்கு முற்பட்ட நிலை, இரண்டு முதல் ஏழு வயது. மூன்று புலனீடான செயல்நிலை, ஏழு முதல் பதினொன்று வயது. நான்கு கருத்தியல் நிலை, பதினோரு வயதிற்கு மேல். பியாஜே இந்த நான்கு அறிவு புல வளர்ச்சி நிலைகளை இயற்கை வளர்ச்சியின் அட்டவணை என்று கூறுகிறார்.
ஸோ மெயினானது குறிப்பெடுத்துக்கோங்க. இதில் முதல் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா புலன் இயக்க நிலை. புலன் இயக்க நிலைனா என்ன? ஜீரோ முதல் இரண்டு வயது வரை இருக்கக்கூடியது. மொழியற்ற நிலை, இதற்கு இனியொரு பெயர் மொழியற்ற நிலை. பார்த்தல், பற்றுதல், உறிஞ்சுதல் போன்ற செயலின் மூலம் அறிவு வளர்ச்சி அடைகிறது. இந்த முதல் நிலையில் பார்த்தல், பற்றுதல், உறிஞ்சுதல் இவற்றின் மூலம் அறிவு வளர்ச்சி அடைகிறது. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? தொட்டு உணரும் பருவம். தொட்டு உணரும் பருவம்னா புலன் இயக்க நிலை. இந்த புலன் இயக்க நிலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? தொட்டு உணரும் பருவம். குழந்தை பிறந்த நாலு மாதத்தில் பொருட்களின் நிலைத்த தன்மை பற்றி அறியாது. பிறந்து பத்து மாதங்கள் சென்ற பின் பொருட்களின் நிலைத்த தன்மையை பற்றி குழந்தை அறிகிறது. வயதின் அடிப்படையில் நினைவு தோன்ற ஆரம்பிக்கிறது. எப்ப? ரெண்டு வயதுல ரெண்டு வயதில் அடிப்படை நினைவு தோன்ற, பேசிக் மெமரி ரெண்டு வயதில் அடிப்படை நினைவு தோன்ற ஆரம்பிக்கிறது. எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் முயன்றின்றி தவறி கற்றல் மூலம் சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் தன்மையையும் காணப்படும். அடுத்து பாருங்க, தற்கருத்து செல்ஃப் கான்செப்ட் தோன்ற ஆரம்பிக்கிறது. எப்போ? இந்த ஃபஸ்ட்டு நிலையில். ஸோ இது ஃபுல்லாமே இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. முதல் நிலை புலன் இயக்க நிலை, வழங்கக்கூடிய வேறு பெயர் தொட்டுணரும் பருவம். ஸோ மெயினாக பார்த்துக்கோங்க. உடல் இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு, முன் வாய்மொழி, மொழியை பயன்படுத்தவோ குறியீடுகளை உபயோகிக்கும் ஆற்றலையோ பெற்றிருக்கிறது. ஸோ இது ஃபுல்லாமே புலன் இயக்க நிலை முதல் ஸ்டேஜ். இரண்டாவது செயலுக்கு முற்பட்ட நிலை, இரண்டு முதல் ஏழு வயது வரை இருக்கக்கூடியது. இந்த செயலுக்கு முற்பட்ட நிலை இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னன்னா முன் செயல்பாட்டு நிலை, முற்சிந்தனை வளர்ச்சி. முன் செயல்பாட்டு நிலை, முற்சிந்தனை வளர்ச்சி. ஸோ இது வழங்கக்கூடிய வேறு பெயர். முன் செயல்பாட்டு நிலை இரண்டு முதல் நான்கு வயது வரை. உள்ளுணர்வு நிலை நான்கு முதல் ஏழு வயது, அதையே ரெண்டா நினைச்சுறாங்க, பிரிக்கிறாங்க. உயிரற்ற ஜட பொருட்களையும் உயிருள்ளவையாக பாவித்தல் இந்த நிலை. பொருட்களின் உருவம் இடம் மாறினாலும் அவற்றின் அளவு குறையாது என்னும் கருத்து உணரப்படாது. தான் என்ற எண்ணம் உருவாகிறது. ஈகோ சரியா? தான் என்ற எண்ணம் உருவாகக்கூடியது இரண்டாவது ஸ்டேஜில். யதார்த்தவாதம், உள்ளுணர்வு நிலை, முன்பின் மாற்றம் இருக்காது. தாய் தந்தையரை சர்வ வல்லமை படைத்தவர்களாகவும் எங்கும் நிறைந்திருப்பவர்களாகவும் கருதுகின்றனர். பின்பற்றுதல், புலன் ரீதியான விளக்கம், கற்பனை விளையாட்டு, விதிகளை முழுமையாக பின்பற்றி எந்த விளையாட்டையும் விளையாட தெரியாமை. ஸோ இது ஃபுல்லாமே இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடியது. ஸோ அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க, இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பண்பு. அடுத்து பாருங்க, பிரச்சனைக்கு உண்டான தீர்வை உள்ளுணர்வு நிலையில் கண்டறிதல். குழந்தைகளால் பொருட்கள் உருவம் இடம் மாறினாலும் அவற்றின் அளவு குறையாது என்னும் கருத்து தோன்றா நிலை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது நிலை. ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய மூன்றாவது நிலை என்ன? புலனீடான செயல் நிலை. புலனீடான செயல்நிலை என்பது மூன்றாவது நிலை. ஏழு முதல் பதினொன்று வயது வரை இருக்கக்கூடியது. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? நான் கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம். முதல் பெயர் கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம். இரண்டு, திட்டமிட்ட செயல்நிலை. மூன்று, பருப்பொருள் நிலை. ஸோ இது மூன்றுமே இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர். பொருட்களின் பல பண்புகளை பற்றி ஒரே நேரத்தில் சிந்திக்க பொருட்களின் மாறா தன்மையை அறிந்து கொள்ள முடிகிறது. முன்பின் மாற்றங்களை நன்கு உணர முடிகிறது. எந்த விளையாட்டையும் அதற்குரிய விதிகளை பின்பற்றி விளையாட முடிகிறது. இது ஃபுல்லாமே மூன்றாவது நிலை. ஸோ நான்காவது நிலை கருத்தியல் நிலை. பதினோரு வயதிற்கு மேல் இருக்கக்கூடியது கருத்தியல் நிலை. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? முழு செயல் நிலை, முறையான செயல் நிலை. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் முழு செயல் நிலை, முறையான செயல் நிலை. எதிர்காலத்தில் ஏற்படக்கூடியவை பற்றி சிந்திக்க இயலக்கூடிய நிலை. விஞ்ஞானிகளை போன்றே செய்ய வேண்டியவை பற்றியும் செய்து முடித்தவை பற்றியும் பதிவு செய்து பரிசோதனைகள் செய்வர். இந்த நிலையில் தேவைக்கு தகுந்தவாறு விதிகை முறைகளை மாற்றி அமைக்க முயல்வர். எந்த கருத்தையும் பிறர் நோக்கிலிருந்தும் சிந்திக்க இயலும். குறியீடுகளையும் சமன்பாடுகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இந்த நான்காவது நிலை. மெயினானது. அப்படியே ஒவ்வொரு கருத்துக்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ ஆசிரியர்கள் இந்த கருத்துக்களை மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பகுதியில் நம்ம பார்த்துருக்கக்கூடியது நான்கு விதிமுறைகளையுமே தொகுத்து பார்த்துட்டோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான பயிற்சியை பெற்றிட சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் குரூப்பு ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அதில் இணைந்து பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.